நம்ம சைட்டில் இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரங்கசாமி எங்கே இருக்கீங்க? செகண்ட் ஃப்ளோர்லையா? நெட்லாம் போடாமல் இன்னும் இருக்குது. நான் உங்கள் வந்துட்டு நான் நெட்லாம் போடணும். அது போட்டாச்சுன்னா நம்ம கிரில்லு வந்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் மிஷினில் வந்துட்டு கோர் கட்ரு போட்டு அப்படியே கட் பண்ணியிருக்கு. தெரியல இப்போ பார்த்தா. இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம கிரில்லு வைக்கிறப்ப நம்மளுக்கு வந்து திரும்ப பேக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிரில்லை எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். First floor live பண்ணா ஒருத்தர் civil வீடியோ பார்க்க மாட்டாங்க. civil வீடியோ யாரும் பார்க்க போகிறது கிடையாது. ஸ்பாட் பட்டி போட்டுருக்கீங்களா?
ஆமாம் சார், ஸ்பாட் பட்டி.
ஆ.
அதான் இங்கிட்டு தானே இருக்கு.
அது இந்த கதவு முட்டி முட்டி இருக்கும். சொல்லுங்க, இந்த ஸ்பாட் படி பார்த்து வச்சா பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
எஸ்.
ஆமாம், ஒருத்தரும் ஆனால் பார்க்கல.
என்னங்கண்ணே? உங்களுக்கு இதில் எவ்வளோ சார் வரும்?
நம்ம லைவ்
ஒன்றும் வராது.
என்ன சார்?
நம்ம லைவ்.
civil வீடியோலாம் போட்டால் என்ன வரும்? ஒன்றும் வராது. ஒரு மூவி ரிவ்யூ இல்லை ஃபுட்டு ரிவ்யூ இது மாதிரி போட்டால் உங்களுக்கு அள்ளும்.
1000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே இருந்தால்
நம்ம ஏதோ கட்டடத்தில் நம்ம பண்ணுற வேலையை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இங்கிட்டு வாண்ணே.
ஸ்பாட் படி ஸ்பாட் படி பார்க்குறேன்ட்டு ஒரு தடவிட்டே இருக்காரு.
இது எப்படி உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
உடச்சிருக்காங்க, உடையுது போயிட்டு.
இதை பார்த்து தானே ஆகணும்.
என்ன?